கருங்கல் அருகே பெற்றோர் எதிர்ப்பை மீறி வீட்டில் இருந்து வெளியேறி காதலனை கரம்பிடித்த இளம்பெண். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள எட்டளியைச் சேர்ந்தவர் தேவசகாயம். இவரது மகன் வினித், வயது 30. இவர் சென்னையில் பிளம்பராக வேலை பார்த்து வந்தார். தஞ்சாவூர் தென்கரையைச் சேர்ந்த பரமசிவம் என்பவரது மகள் பிரியங்கா, வயது 28. இவர் சென்னையில் கோச்சிங் வகுப்பு படித்து வந்தார். அப்போது அங்கு வைத்து பிரியங்காவிற்கு வினித்தை சந்திக்க நேர்ந்தது. பின்னர் இருவருக்கும் ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியது. இந்த காதல் விவகாரம் இரு வீட்டாருக்கும் தெரியவந்தது. அதற்கு பிரியங்கா வீட்டில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் பெற்றோர் அவரை ஊருக்கு அழைத்துச் சென்றுவிட்ட நிலையில் வினித்தும் தனது சொந்த ஊரான எட்டணிக்கு வந்துவிட்டார். தொடர்ந்து இருவரும் போன் மூலம் பேசி தங்களது காதலை வளர்த்து வந்தனர். இந்த நிலையில் தஞ்சாவூரில் இருந்து பெற்றோரின் எதிர்ப்பை மீறி வீட்டை விட்டு வெளியேறிய பிரியங்கா காதலரை தேடி கன்னியாகுமரி மாவட்டம் எட்டணிக்கு வந்தார். பின்னர் அவர்கள் இருவரும் தக்கலை குமாரகோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டனர். இதற்கிடையில் பிரியங்காவை தேடி அவரது உறவினர்கள் கருங்கல் வந்தனர். அவர்கள் கருங்கல் போலீஸ் நிலையம் வந்து பிரியங்கா பற்றி தெரிவித்தனர். இதற்கிடையில் தங்களுக்கு பாதுகாப்பு கேட்டு பிரியங்கா தனது காதல் கணவர் வினித்துடன் கருங்கல் போலீஸ் நிலையம் வந்தார். அப்போது அங்கு வைத்து பிரியங்கா நான் வினித்துடன் தான் செல்வேன் என கூறினார். இதனைத் தொடர்ந்து கருங்கல் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சதீஷ் இருவரின் பெற்றோருடனும் பேச்சுவார்த்தை நடத்தினார். தொடர்ந்து பிரியங்காவின் உறவினர்கள் சம்மதம் தெரிவித்ததன் பேரில் போலீசார் இருதரப்பினரையும் அனுப்பி வைத்தனர்.